அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துகு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே புனிதம் நிறைந்த மொஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாம் நாள் ஆஷூராவுடைய நாள் என்று சொல்வார்கள் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் ஆஷூரா நோம்பு வைக்கணும் ஆஷூரா நோம்பு வைக்கணும்னு சொல்லி சின்ன பிள்ளையிலேருந்து இருந்து எல்லாத்துக்கும் நம்ம பழக்கப்படுத்திருக்கிறோம் மாஷா அல்லா அல்லாவினுடைய மகத்தான கருணையினாலே இந்த மொஹர்ரத்தினுடைய ஒன்போது பத்து தமிழகத்திலே நிறைய மஸ்ஜிதுகளிலே அது ரமதானை போன்று செழிப்பாக கஞ்செல்லாம் செய்து நோன்பாடிகளுக்கு விநியோகிப்பதும் நோன்பு தர நோன்பு திறப்பதற்கான ஏற்பாடு செய்து கொடுப்பதும் நிறைய ஊர்களிலே அதை ஒரு ஒரு பெரிய பாக்கியமாக நினைச்சு செய்வது உள்ளபடியே மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது உள்ளபடியே செய்ய வேண்டும் என்றால் ரம்சானுக்கு பிறகு ரமதானுடைய நோன்புக்கு பிறகு சிறந்த நோன்பு என்னென்று ரசூல்லாட்ட கேட்டால் சொல்லுவாங்க அது ஆசூராவுடைய நோன்பு தான் ஆமாங்க இப்போ ரமதானில் இருக்கக்கூடிய அதே உற்சாக இதில் நமக்கு இருக்கணும்ல எனவே வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நோம்பு வைக்க வைக்கணும் பிள்ளைகள் நோன்பு வைக்கணும் பெண்கள் வைக்கணும் வயசுல பெரியவங்க நோம்பு வைக்கணும் குடும்பத்துக்காரங்க அனைவரும் நோன்பு வைக்க வேண்டும் அவ்வளவு சிறப்பான நோன்பு இது என்பதை நாம் கவனத்தில் ஆஷூராவுடைய தினத்திலே செய்ய வேண்டிய முக்கியமான அமல் என்ன ஆஷூராவுடைய தினம் மொஹர்ர மாதத்தினுடைய பத்தாம் நாள் அதில் செய்ய வேண்டிய முக்கியமான அமல் என்ன என்றால் நான் உங்களுக்கு சில விஷயத்தை கோடிட்டு காட்டுகிறேன் கட்டாயமாக இதை செய்யுங்கள் ஏனென்றால் அந்த நாள் மிகவும் மிகவும் முக்கியமான நாள் சொல்ல போனால் எக்கச்சக்கமான நபிமார்களுக்கு அல்லாஹ் அவர்கள் செய்த துவாவிற்கு அங்கீகாரத்தை யூனுஸ் யுனிசலி இஸ்லாமுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அலி இஸ்லாமை காப்பாற்றிய நாள் இல்லையா அதே போன்று நூஹ் இஸ்லாமுடைய கப்பல் கரை ஒதுங்கிய நாள் இப்படியே வரிசைப்படுத்தலாம் எக்கச்சக்கமான நபிமார்களுக்கு அல்லாஹ் உதவியை கொடுத்த நாள் அல்லாஹ் அவர்களுடைய துவாக்களுக்கான கபூலியத்தை கொடுத்தனால் எனவே இந்த நாளில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நாம் முதலில் அதிகப்படியான துவாக்களை செய்ய வேண்டும் அதிகமாக அல்லாட்ட நம்பிக்கையோடு துவா செய்யணும் அந்த நாளில் நோம்பு வச்சுட்டு சஹருடைய நேரத்தில் துவா செய்யணும் நோம்பு திறக்கும்பொழுது இஃப்தாருடைய நேரத்தில் துவா செய்யணும் அதே மாதிரி மற்ற பிற இடையிலே இருக்கக்கூடிய நோன்பு இருக்கக்கூடிய சமயத்தில் இடைப்பட்ட நேரத்தில் தொழுகைக்கு பின்னால் அதிகப்படியான துவாக்கள் செய்ய வேண்டும் குறிப்பாக அந்த நாளிலே சில விஷயங்களை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள் நான் சொல்லித் தருகிறேன் அதை கண்டிப்பாக நீங்கள் அதை நீங்கள் செய்து விடுங்கள் ஒரு குறைந்தபட்சம் ஒரு நூறு தடவை அந்த நாளிலே சலவாத்தை ஓதுங்கள் அல்லாஹு மசல்லி அலா முஹம்மத் அல்லாஹு மசல்லி அலேஹி வசலி ரொம்ப குறைவாக சொல்றேன் ஒரு நூறு தடவையாவது அதை சொல்லிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அதை படியுங்கள் இரண்டாவது மிக மிக முக்கியமானது வல்ல அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பை கேட்பதற்கான ஒரு முக்கியமான நாள் அது ஏனென்றால் எக்கச்சக்கமான இந்த நாளிலே நபிமார்களுடைய சில சில விஷயங்கள் அவர்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அவர்கள் தூய்மையாக அவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்படக்கூடிய இடத்திற்கு அவர்கள் உயர்வு பெற்றார்கள் இந்த நாட்டிலே எனவே தௌபா செய்ய வேண்டும் இஸ்திகர் அதிகம் செய்ய வேண்டும் குறைந்தபட்சம் ஒரு நூறு தடவை அல்லா இடத்திலே பாவ மன்னிப்பை கேளுங்கள் அஸ்தீர் அஸ்தீர் உல்லாஹுலா அதீம் என்று சொல்லி அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள் மூன்றாவது ரொம்ப முக்கியமான ஒரு திக்கரை இந்த ஆசுரா இடத்திலே கண்டிப்பாக செய்து விடுங்கள் அதுதான் யூனுஸ் அலி இஸ்லாமை அல்லாஹ் எந்த திக்கரை கொண்டு காப்பாற்றினானோ அதே திக்கரை இந்த ஆஷுராவுடைய பத்தாம் நாளிலே முகர்ரத்தினுடைய நாளிலே கட்டாயம் ஒரு நூறு தடவையாவது செய்துவிடுங்கள் இதுதான் யூனிசரைஸ்லாம் ஓதன திக்கரு இந்த திக்கிற ஓதனதுனால தான் அல்லாஹு தாலா அவகளை மீன் வைத்திருந்து வெளியே கொண்டு வந்தான்னு அல்லாஹ் சொல்றான் அதை கொண்டு வந்த நாள் மொஹர்ரத்தினுடைய பத்தாம் நாள் தான் எனவே இந்த யூனிஸ் களிமாவை திக்கிற யூனுசை கட்டாயமாக பத்து தடவையாவது ஓதிவிடுங்கள் நாலாவது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா தௌஹீதுடைய களிமாவாக இருக்கக்கூடிய ல இலாக இல்லம்லா ல இலாக இல்லல்லா இதை ஒரு பத்து தடவையாவது நாம் ஓதுவதற்கு முயற்சிக்க வேண்டும் காரணம் நம்முடைய ஈமானை வலுப்படுத்தக்கூடிய இல்லல்லா உங்களுடைய ஈமானை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள் எதை கொண்டு களிமா ல இலாக இல்லல்லா என்ற வார்த்தையை கொண்டு லா ஆயிலாக இல்லல்லா என்ற வார்த்தையை கொண்டு நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்று அருமை நாயகம் சொல்லல்லா சொன்னாங்க எனவே மொஹரத்தினுடைய பத்தாம் நாள் ஆசுரா தினத்திலே இந்த லா ஆயிலாக இல்லல்லாவை ஒரு பத் ஒரு நூறு தடவை நீங்கள் அமர்ந்து ஓதுங்கள் ஐந்தாவதாக ஒரு செய்தி சொல்கிறேன் கண்டிப்பாக இதையும் செய்யுங்கள் அதில் செய்துனா இப்ராஹிம் அலி இஸ்லாமை நெருப்பு கு நெருப்பு குண்டத்திலிருந்து பாதுகாத்து அவர்களுக்கான மிகச்சிறந்த நெருப்பு குண்டத்தை ஒரு குளிர் தரக்கூடிய ஒரு சுதந்திரம் தரக்கூடிய ஒரு சுகந்தமான இடமாக அல்ல மாற்றியதற்கு காரணமான திக்கராக இருக்கக்கூடிய ஹஸ்பி அல்லா வன் அமல் வக்கீல் இப்படின்னு சொல்லலாம் அல்லது ஹஸ்புன் அல்லாஹ் வன் அமல் வக்கீல் இந்த களிமாவை ஒரு நூறு தடவை ஓதவிடுங்கள் இந்த ஐந்து விஷயத்தையும் மொஹர்ர மாதத்தின் பத்தாம் நாள் ஆசூரா தினத்திலே கட்டாயம் போதுங்கள் இந்த ஐந்து ஐந்து விஷயங்களும் ரொம்பவும் பவர்ஃபுல்லானது இயற்கையாக நம்ம சொன்னாலே பவர்ஃபுல்லானது செலவாத்த பத்தி சொல்லித்தர தேவையே இல்லை அதை விட சிறப்பானது ஒரு வேற உலகத்துல ஒண்ணுமே இல்லை நம்முடைய துவாவுக்கும் நம்முடைய கோரிக்கைகளுக்கும் நம்முடைய வார்த்தைகளை விட அல்லாஹுவின் ரசூலின் மீது சொல்லக்கூடிய செலவாத்தே போதுமானது பாவ மன்னிப்பு உங்களுடைய ரிசுக்க கொண்டு இழுத்து கொண்டு வந்து உங்களை சேர்க்கும் உங்களுடைய கவலைகளை எல்லாம் பஞ்சா பறக்க வச்சிருவோம் உங்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவதற்கு இஸ்திகுஃபாரை விட சிறப்பானது ஒண்ணும் இல்லை பறக்கத்து வேணும் வரக்கத்து வேணும் செல் செலிஃபோன்னு எல்லாம் நான் ஆசைப்படுறமா இல்லையா இஸ்திகுஃபாரை விட அந்த பறக்கத்தை தருவது வேற ஒண்ணுமே கிடையாதுங்க அதே போன்று கலிமா யூனுஸ் அதை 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 பற்றியும் நாம் சிறப்பாக பல இடம் பல வீடியோக்கள சொல்லியிருக்கிறோம் அதுவும் ரொம்பவும் மகத்துவமான இருக்கு அதே போன்று லா லாக இல்லல்லா ஈமானையும் புதுப்பிக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் மறுமலர்ச்சியை தரும் ஐந்தாவதாக அஜரத் இப்ராஹிம் அலி இஸ்லாம் சொன்ன அல்லாவே எனக்கு போதுமானவன் என்னை எனக்கு எதிராக எவ்வளவு சூழ்ச்சிகள் நடந்தாலும் சரிதான் எவ்வளவு திட்டங்கள் தீட்டப்பட்டாலும் சரி தான் எவ்வளவு தூரம் துரோகங்கள் இணைக்கப்பட்டாலும் சரிதான் எவ்வளவு தூரம் நான் பின்னுக்கு தள்ளப்பட்டாலும் சரிதான் என்னைக்க இழவிடாமல் தடுக்கிறாங்க பல பேர் என் குடும்பத்திலேயே என் உறவுகளிலேயே நான் வசிக்கக்கூடிய ஊர்லேயே என்னை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலேயே என்னை தட்டி தட்டி வைக்கிறாங்க எனக்கு அல்லா போதும் வேற யாரும் வேண்டாம் எவ்வளவு சூழ்ச்சிகள் நடந்தாலும் எனக்கு அல்லாஹ் மட்டும் போதும் வேற யாரும் எனக்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடிய ரொம்ப அற்புதமான ரிக்கராக இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் அல்லாஹுடைய அமல் வக்கீல் இதைதான் ஓதினார்கள் ஜிப்ரையில் வந்து கேட்டார்கள் உதவி வேண்டுமா அல்லாஹுவின் தூதர் அசரத் இப்ராஹிம் அலி இஸ்லாம் சொன்னார்கள் அவன்தான் கொண்டு வந்து நிப்பாட்டினான் அவனே எனக்கு இதற்கான வழியை காட்டுவான் வேண்டாம் என்றார்கள் அல்லாஹ் காண்பித்தான் அப்படியே இயற்கையை மாற்றி காண்பித்தான் சூடாகத்த சூட்டையும் நெருப்பையும் கக்கக்கூடிய நெருப்பை குளிரையும் இதத்தையும் தரக்கூடியதாக எல்லாம் மாற்றி கொடுத்தேன் அவ்வளவு பெரிய மகத்துவமான இது எனவே இந்த அஞ்சு விஷயத்தையும் கண்டிப்பாக கவனத்தில் வைங்க இன்ஷா அல்லாஹு தாலா ஆஷராவுடைய தினத்திலே இதை முழுமையாக ஓதுவதற்கு முயற்சியுங்கள் இதை நான் குறிப்பிட்ட நேரத்தில் சொல்கிறேன் முடிந்தால் சகருடைய நேரத்திலே இதை ஓதுவதற்கு முயற்சியுங்கள் அப்படி இல்லாத பட்சத்திலே இஃப்தாருடைய சமயத்திலே கண்டிப்பாக இதை ஓதுங்கள் இந்த அஞ்சுக்கும் மேல அடுத்து முக்கியமான ஆசுராவுடைய தினத்திலே செய்ய வேண்டிய முக்கியத்துவம் வாய்ந்த காரியம் என்னவென்றால் துவா அதிகப்படியான துவா கேட்க வேண்டும் ஏன்னா துவாவுக்குரியும் அந்த நாள் அது ஆஷூராவுடைய நாள் வந்து துவாவுக்குரிய நாள் என கேட்ட துவாவுக்கு அல்லா பதில் கொடுத்த நாள் இல்லையா மூசாலிஸ் தான் கேட்டாங்க துவா யா அல்லா அந்த பிரௌன் அடிச்சிட்டேன் இந்த பிரௌன் அடிச்சிடேன்னு கேட்டாங்க அல்லாஹ் அழித்த நாள் அந்த ஆஷூராவுடைய நாள் எங்களை பாதுகாத்துல அல்லான்னு சொன்னேன் இந்தமா ஐயரப் பி சைஹுதீன் எல்லோரும் கேட்டாங்க இப்படி கொண்டு வந்து நட்ட நடுவில் நிற்பாட்டி வச்சீங்களே முன்னாடி நைல் நதி பின்னாடி சிறோனுடைய கூட்டம் எங்களை பொசிக்கிறமே முன்னாடி போனாலும் ஆபத்து பின்னாடி போனாலும் பேராபத்து நாங்களே போய் மரணத்தில் உழுதுற விழுற மாதிரி தான் இப்படி கொண்டு நிப்பாட்டீங்களே என்று அந்த மக்கள் கேட்கும் பொழுது மூசாலி இஸ்லாம் சொன்ன வார்த்தை இன்ன மைய ரப்பி சையஹீன் என்னோடு என் ரப்ப இருக்கிறான் அவனே நமக்கான வழியை காட்டுவான் காட்டினானா இல்லையா அல்லா அப்போ கஷ்டத்திலையும் சிரமத்திலையும் இருக்கக்கூடிய நிச்சயமாக கவலைப்படாதீங்க நீங்கள் ஒன்றும் கீழே போயிட மாட்டீங்க நோயில் இருக்கக்கூடியவங்க வருத்தப்படாதீங்க இந்த நோயிலேயே நம்ம போயிடுவோமோ இப்படி நம்ம வாழ்க்கை முடங்கி போயிருமோ ஒன்றும் ஆயிராது லாபத்தை இழந்து நஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க யாரும் வருத்தப்படாதீங்க தான் நம்ம தொழிலில் இழவே முடியாது நம்மளை அடிச்சுட்டாங்க கீழே என்று வருத்தப்படாதீங்க அப்படியும் ஒன்றும் போயிட மாட்டேன் நிச்சயமாக அல்ல லாபகரமான நிலையை ஏற்படுத்தி தருவான் ஏனென்றால் இந்த நாள் துவாவுக்குரிய நாள் எனவே அதிகப்படியான துவாவை செய்யுங்கள் நான் சொன்ன அஞ்சு திக்கரை ஞாபகத்தில் வையுங்கள் அந்த அஞ்சு விஷயத்தை செய்து முடித்துவிட்டு விட்டு துவாவை செய்யுங்கள் குறிப்பாக நீங்கள் வாய்ப்பு இருந்தால் குடும்பத்தோடு எல்லோரும் இத்தா இஃப்தாருடைய இடத்துல ஒட்டுக்கா ஒன்றா அமர்ந்து உட்காந்து இந்த அஞ்சு களிமாக்களையும் நூறு நூறு தடவை படிச்சுட்டு எல்லாரும் கூட்டாக உட்காந்து துவா செய்ங்க யாராவது ஒருத்தர் துவா செய்யுங்க மற்ற எல்லாரும் ஆமீன் சொல்லுங்க அடுத்து இன்னொருத்தர் துவா செய்யுங்க இன்னொரு இன்னும் சில மக்கள் எல்லாரும் ஆ ஆமீன் சொல்லுங்க அடுத்து இன்னொருத்தவங்க துவா செய்யுங்க எல்லாரும் ஆமீன் சொல்லுங்க தனியாக கேட்கக்கூடிய துவாவை விட கூட்டாக இணைந்து கேட்கக்கூடிய துவாவுக்கு சக்தி கூடுதல் என்பதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள் வல்ல அல்லா அந்த நாளிலே சிறப்பான முறையிலே நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் நசீபாக்குவானாக ஆமீன் வசலாம் அஸ்ஸலாம் அலைக்கும்